என்ன பார்த்து அந்த வார்த்தை கேட்கலாமா? நீ கேட்கல, நீ ஏன் ஓடணும்?
கேட்டோம் போய்.
என்ன பார்த்து அந்த வார்த்தை கேட்கலாமா? நான் யாரு தெரியல? நான் யாரு தெரியல? தெரியுமா? தெரியுவா? நான் தாண்டா ஆம்பளை.
நீ ஜாடி போச்சுடா.
எங்க அக்காவுக்கு வேலை முக்கியம். ஊருக்கு கூட தொழில் செய்ய
என்னோட பேர் தான் கீச்சகன் மகாராஜா.
அப்படியே ஆகட்டுங்க.
அது தவிர
மகாராஜா, நான் மட்டும் ஒரு 7 நாட்டு சளி முன்னாடில இருந்து உட்காந்துச்சுங்க.
காவலா
இப்ப பின்னாடி போயிடுச்சு.
அது என்ன பண்றது?
என்னது நோட்டீஸ் கொடுத்தான்.
யார் வாங்க
இப்ப அடுத்த வாரம் புண்ணியத்துக்கு வரியா வரலையா? எல்லாம் கட்டி போட்டு கேளுங்க.
குண்டு வயல் யார்?
ஏ அவரே சொல்ல மாட்டாரு எப்பயுமே, அவர் தங்கமான மனுஷன்பா. ஏ ஓலா பல்லு தலை போச்சுடா, உனக்கு பட்டாணி கிடைக்குங்க. உட்கார.
காவலா
அதே என்கிட்ட ஒரு ஆள் இருக்கிறான். இரு மகாராஜா, ஒருத்தன் என்னன்றான், ஆனா இவன் என்னன்றான், இவன் மகாராஜா ஆம்பளை தானே. இவன் என்னன்றான்,
ஆட்டத்தை திங்காம
போன் என்ன சொன்ன எனக்கு போன் பண்ணி மெட்ராஸ் இருக்கிற மாமா. ஏ திங்கக்கிழமை தான் ஆட்டம் நம்ம ஊர்ல வரியா வரலையா?
அவன் முட்டி கீழே அடிக்கணும், முட்டி கீழே அடிக்கணும்.
ஏ சொல்லு. இவன் தான் திங்கக்கிழமை.
என் மார்பில் அணிந்திருக்கக்கூடிய தங்க பதக்கமானதும் என் சிரசில் அடித்த
மணிமகரமாகப்பட்டது. பல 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 பழக்குதுங்க. என்ன எப்படி இருக்கீங்க? சரி.
மச்சான் அக்கௌண்ட் யூஸ் பண்ணுறேன் மச்சான். நீ
ஆமாம்மா, யூடியூப்.
ஆ அக்கௌண்ட் யூஸ் பண்ணுறே நீ?
ஆ இல்லையே.
பணம் என்ன பார்க்க மாட்டே.
இல்லையே மாமா, நான் இது ஜிபேலாம் எதுவும் யூஸ் பண்ணல.
எவ்வளோ
மகாராஜா
அக்கௌண்ட்டு தான் இருக்குது என்கிட்ட பணம்.
மறந்து போச்சா?
யாரு
4:30 மணி அவன் கடை திறக்கிறதுக்கு அவன்
மகாராஜா பார்த்தா
தெரியல ஆயிடுச்சு, நான் யூஸ் பண்ணலையே.
கையில் என்ன ரூபா வச்சுக்கிறியாண்ணா?
4 மாதங்களும்
எங்கே கொடுக்குத்தாண்டா,
இல்லையே,
ரம்பை ஊர்வசி
இங்கே கொடுக்குத்தாண்டா கோயில்.
வச்சில்லையே. நான் தான் எத்தாரல நீ.
சொல்லக்கூடிய 4 ரதமாயிரம் தாமரை வீசவம் ஆளாண்டி ஏந்தவம் அப்படியே
நான் உள்ளூரில் இருக்கிற இப்போ வந்து போகல பண்ணல.
என்னுடைய நாட்டில் இருக்கிறாங்க. அரம்பை, ஊர்வசி, மேனகை, சிலோன்.
நல்லா காலைல கவனி பாரு பாரு ஓய்யா.
அதுவும் தவிர
என்ன எப்படி வரீங்க?
அல்லது சேவகா,
அரசே
நானும் என் தம்பிமார்கள் அனைவரும், என் தம்பிமார்கள் எத்தனை பேர் தெரியுமா?
உடனே எதுக்கு பேருங்க?
தெரியுமா? தெரியாது.
எனக்கு தெரியும். அந்த உங்க தம்பி மாதிரி எத்தனை பேரா நான் கட்டினார் அந்த வேஸ்ட
மொத்தம் மொத்தம் 100 பேர்.
ஓய்யா, ஒரு 100 பேரு.
ஏய், என்னுடைய அக்கா
உக்கா
அவங்களோட 101 பேர்.
ஓ, உனக்கு 101 பேரு. ஆஹா. ஓ, உங்க அக்கா ஏ மாமா அவங்க அக்கா தம்பிட்ட
ஏய்,
தம்பிட்ட எனக்கு தெரியுங்க.
அப்படியே பட்ட
ஆமா,
வகராயில் வகராவில்
100 பேருப்பா. ஆனா மாமா, நீங்க அவங்க அக்கா கட்டினா கூட எல்லாம் இப்போ பொன் பொருளாம் வாங்கி
ஐயோ,
ஏன் மாமா? அவ்வளவுதான். தடி ஓலை விட்டுருச்சு இப்போ.
அப்படியாப்பட்ட வகராவில் பிறந்தவங்க 101 பேர்.
ஆஹா, 101 பேர் நீங்களா? ஆஹா.
அது தவிர
எப்படி இருக்கீங்க?
சேவகா,
அரசே,
தாளம், தம்பு,
ஆய், தம்பூர், வீணை, ஆய்,
மேளம், இப்படி சொல்லக்கூடிய
இப்படி சொல்லக்கூடிய 32 மேலவாத்தியம் அப்படியே தாம் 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 தாம்.
நம்மளை கண்ட உடனே தாம் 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 தாம்.
சத்தம் கொஞ்சம் கம்மியாகுது.
ஏதோ காரணத்தினால் அக்கா அழைத்திருக்கிறார்.
ஆய், நம்ம நாடு
அதான் எனவே நமது நாடோ வறட்சி ஆகிவிட்டது.
ஆய் ஆய் வறட்சியாகி விட்டது. ஆமா,
வர்ண பகவானிடம் சென்று நான் யுத்தம் செய்து
ஆய் ஆய்
ரொம்ப பசியாகி
பசியாகி விட்டது. நம்ம நாட்டிலே ஒண்ணும் கிடையாது இப்போ.
மழை இல்லை.
அதனால அக்கா விட்ட போய் பார்க்கணும்.
பாருங்க, சேவமா இருக்குதா இறைச்சியா இருக்குதான்னு பார்க்கலாம்.
அங்க போனா சேமரமா கிடக்குது. பார்க்க வேண்டும். புறப்படலாமா?
தொடங்கலாமா?
புறப்படு.
வாங்க.